இது டல் காட்டன் உங்களுக்கு XXL size வரும் உங்களுக்கு. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 85 ரூபா தான் உங்களுக்கு. இதில் 10 கலர் வரும், 10 டிசைன்ஸ் வரும் உங்களுக்கு. 85 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். XXL size வரும் உங்களுக்கு. 5மே 5 டிசைன் வரும், 5 கலர்ஸ் வந்துடும். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 95 ரூபா தான் கொடுத்துட்ருக்கோம் பைப்பிங்கில்.
மினிமம்
மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 10 பீஸ் உங்களுக்கு. கெட்டுக்கு 5 பீஸ் வரும், 2 கெட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. செட்டாக தான் வரும், சிங்கிள் பீஸ் கிடைக்காது நம்மகிட்ட. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்கர்ட் பார்க்க போகிறோம். இன்ஸ்கர்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கேஎம்சியில் 60 ரூபாயிலேருந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஏழு பாட்டு
ம்
20மே 25 கலர் இருக்கும். 60 ரூபாய்க்கு எங்கேயுமே கொடுக்க முடியாது. ஓவர்லாக் போட்டு எல்லாமே வரும். ஓவர்லாக்கு 95 சென்டிமீட்டர் வரும் உங்களுக்கு. எம்ப்ராய்டு இன்ஸ்கர்ட்டில் வந்து எம்ப்ராய்டு வரும் உங்களுக்கு.
Embroidery border.
ஆமாம், எம்ப்ராய்டு பாவாடை 120 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். எம்ப்ராய்டு பாவாடை 7 பாட்டு 8 பாட்டு இந்த மாதிரி. 7 பாட்டு வந்து 120 ரூபா, 8 பாட்டு வந்து 130 ரூபா. லைனிங் ஐட்டம் பார்க்க போகிறோம். மைமாவில் வந்து பார்த்தீங்கன்னா 80 பாயிண்ட் வந்து 18 ரூபா, 1 மீட்டர் வந்து 22 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா KM sarees நைட்டி செக்ஷனில் இருக்கும். அதாவது இப்போ சம்மருக்கு பார்த்தீங்கன்னா நைட்டி ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்து நம்ம KM sareesல வந்து இறங்கியிருக்கு. ஸோ இந்த வார கலெக்ஷன் தான் நம்ம என்னென்னு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம நைட்டி பார்த்தீங்கன்னா வெறும் 95 ரூபாலேருந்து நம்ம KM sarees வந்து கொடுத்துட்ருக்கோம். அதாவது 95லேருந்து இல்லை 85லேருந்து கொடுத்துட்ருக்கோம். அதையும் காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஜிப் வச்ச மாடல் வரும் உங்களுக்கு. இது டல் காட்டன் உங்களுக்கு. XXL size வரும் உங்களுக்கு. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 85 ரூபா தான் உங்களுக்கு. இதில் 10 கலர் வரும், 10 டிசைன்ஸ் வரும் உங்களுக்கு. 85 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். அது போக பார்த்தீங்கன்னா இதிலே பைப்பிங் டிசைன்ஸ் வரும் உங்களுக்கு. XXL size வரும் உங்களுக்கு. 5மே 5 டிசைன் வரும், 5 கலர்ஸ் வந்துடும். இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 95 ரூபா தான் கொடுத்துட்ருக்கோம் பைப்பிங்கில்.
ஓ, பைப்பிங்.
மொதல் பார்த்தா நார்மல், இது வந்து பைப்பிங் டிசைன்ஸ் வரும், 95 ரூபா தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 140 ரூபா காட்டன்லேருந்து ஸ்டார்ட் ஆயிரும் நம்மகிட்ட. 140 ரூபா L, XL, XXL 3 சைஸுமே 140 ரூபா தான் உங்களுக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இது வந்து காட்டன். இது மொதல் பார்த்தது வந்து டல் காட்டன். இது வந்து இப்போ பார்க்க போகிறது எல்லாமே பியூர் காட்டன் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா 5 கலர் வரும். சைஸ் பார்த்தீங்கன்னா L, XL, XXL வரும். இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 140 ரூபா தான் உங்களுக்கு. இதுலேயும் டிசைன் கட்டுக்கு 5 பீஸ் வரும். 5 எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். கலர் செலக்ட் பண்ண முடியாது.
இல்லை, இப்போ மினிமம்
மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா 10 பீஸ் உங்களுக்கு. கெட்டுக்கு 5 பீஸ் வரும், 2 கெட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. செட்டாக தான் வரும், சிங்கிள் பீஸ் கிடைக்காது நம்மகிட்ட.
ஓகே. இல்லை, மினிமம் இப்போ ஒரு கட்டு மட்டும் எடுக்கலாம் உங்கள்கிட்ட.
நம்ம அதுக்கடுத்து ஒரு கட்டு எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 140க்கு அப்புறம் 160, 165 இந்த மாதிரி ரேஞ்சஸில் வரும். இது பூரா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ஸ் வரும் உங்களுக்கு. இதுலேயும் 5மே 5 டிசைன்ஸ் வரும் உங்களுக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நெக் எம்ப்ராய்டு வரும், எல்லாமே வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி புது சம்மருக்கு வந்து காட்டன், சுங்குடி காட்டனில் வந்து க்ரஷில் வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டு போட்டு வரும் உங்களுக்கு டிசைன்ஸ் பூரா. இதுலேயும் சைஸ் பார்த்தீங்கன்னா 5மே 5 டிசைன்ஸ் வந்துடும் உங்களுக்கு. 5 கலர் வரும் உங்களுக்கு. அது போக இது வந்து ஜெயமில் பிளாட்டினம் வரும். இதில் பார்த்தீங்கன்னா size XL, XXL, XXL 3 சைஸ்லேயே இருக்குது நம்மகிட்ட. இதில் பார்த்தீங்கன்னா 5மே 5 டிசைன்ஸ் வரும். ஒவ்வொன்றும் ஒரு டிசைன் வரும். நீங்கள் இந்த 5 பீஸ் எடுத்தீங்கன்னா 5மே 5 டிசைன்ஸ் வரும். இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா XL, XXL, XXL.
Okay.
ஆமாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து சுங்குடி பத்திக் டிசைன் வரும் உங்களுக்கு. சம்மருக்கு அதிகமாக போய்கிட்டு இருக்குது. இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா XXL size வரும். கட்டுக்கு 5 பீஸ் வரும், 5மே 5 டிசைன்ஸ் வரும். இதில் புதுசாக வந்திருக்கு. இப்போ ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நம்ம சுங்குடி காட்டன் சேலை மாதிரியே இருக்கும், ஆனால் பத்திக் டிசைன்ஸ் வரும் உங்களுக்கு.
பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. பியூர் காட்டன் வரும் உங்களுக்கு.
ஓகே.
இதில் அஞ்சுமே அஞ்சு டிசைன்ஸ் வந்துடும்.
ஓகே.
ஆமாம். இப்போ அடுத்து பார்க்க போகிற மாதிரி பார்த்தீங்கன்னா காப்பர் ப்ளவுஸ். இப்போ வந்து ப்ளவுஸில் தான் உங்களுக்கு எம்ப்ராய்டு போட்டு வரும். இப்போ நம்ம நைட்டிலே எம்ப்ராய்டு போட்டு புதுசாக கொண்டு வந்திருக்கோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா பிளைன் நைட்டில் வந்து அஞ்சுமே அஞ்சு டிசைன்ஸ் வந்துடும். இப்போ புதுசுனால உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். டிசைன்ஸ் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. காப்பர் டிசைன் வரும் உங்களுக்கு. சூப்பர் டிசைன்ஸ் வரும் உங்களுக்கு. பிளைன் நைட்டியில் வந்து உங்களுக்கு காப்பரில் எம்ப்ராய்டு வரும் உங்களுக்கு.
ஓகே.
ஒவ்வொன்றும் ஒரு டிசைன், நிறைய டிசைன்ஸ் வரும் உங்களுக்கு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா அது வந்து காப்பரில் மொதல் பார்த்ததுக்கு வெறும் காப்பர் எம்ப்ராய்டு மட்டும் வரும். இது வந்து காப்பர் ஸ்டோன் வரும் உங்களுக்கு. ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒரே ரேஞ்ச் தான் வரும், 230 தான் வரும் உங்களுக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா அதிலே ஸ்டோன் கொஞ்சோன்னு வச்சு வரும் உங்களுக்கு. அங்கங்கே ஆரி ஒர்க் மாதிரி வரும் உங்களுக்கு.
ஓகே.
இப்போ டாப்ஸு இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நைட்டி தான், அது டாப்ஸ் கிடையாது உங்களுக்கு. ஃபுல் ஸ்டோன் வச்சு இப்போ லேட்டஸ்ட்டாக நைட்டி கொண்டு வந்திருக்கோம் ஸ்டோன்லேயே. நீங்கள் அந்த கலெக்ஷன் தான் பார்க்க போகிறீங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா 10 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. கட்டுக்கு 5 கலர் 5 டிசைன்ஸ் வரும் உங்களுக்கு. ஃபுல் ஒர்க்கு ஸ்டோன் ஒர்க் தான் வரும் உங்களுக்கு. இது ஃபேன்சி நைட்டி, ஃபுல் ஃபேன்சி அது உங்களுக்கு மேக்ஸ். இதில் வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ சைஸ் மட்டும் தான் வரும், XXL size வரும்.
ஓகே.
ஷால் நைட்டி பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஷால் வந்து உங்களுக்கு மேட்சிங் ப்ளவுஸ் மேட்சிங்காகவே வந்துடும் உங்களுக்கு ஷால். இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா XL XXL ரெண்டு சைஸ் வந்துடும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா நைட்டி வந்துடும். இது 2.25 மீட்டர் ஷால் வச்சு வந்துடும் உங்களுக்கு. அதோடைய மேட்சிங் தான் வரும் உங்களுக்கு ஷால்.
இது என்ன ப்ரைஸ் வரும்?
இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 270 வரும்.
ஓகே.
பியூர் காட்டன் ரஜ்வாடி பிரிண்ட் வரும் உங்களுக்கு. இது வந்து நம்ம கண்மணி நைட்டி. இது வந்து நம்ம ஓன் பிராண்டு கண்மணி நைட்டி, கேம் சாரீஸோடைய ஓன் பிராண்டு. இதுலேயே சைஸ் பார்த்தீங்கன்னா XL XXL XXL 3 size இருக்கும். இது மிக்ஸ் அண்ட் மேக்ஸு லேட்டஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. அதை ஒன்று பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பியூர் காட்டன் வந்துடும் உங்களுக்கு. சைடு பாக்கெட் வந்துடும், ஃபுல் ஓவர்லாக் வந்துடும் உங்களுக்கு. இது மிக்ஸ் அண்ட் மேக்ஸ் வந்துடும் உங்களுக்கு. பியூர் காட்டனில் சைடு பாக்கெட் வச்சு வந்துடும், ஃபுல் ஓவர்லாக்கு உங்களுக்கு. உங்களுக்கு ஃபுல் லாஸ்ட்டில் ஸ்மோக் நைட்டி இதுக்கு பேர். Full smoke nighty frock model டைப்பில் வரும் உங்களுக்கு.
smoke light.
எலாஸ்டிக் டைப் வரும் உங்களுக்கு. இப்போ அதிகமாக போயிட்டுருக்கு நம்மகிட்ட. இது நம்ம கண்மணி நைட்டிஸ் தான், கேம் சாரீஸோடைய ஓன் மேனுஃபேக்சர்லேருந்து தயார் பண்ணுறது.
இது என்ன இது ரேஞ்சு?
இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 240 வரும் உங்களுக்கு.
240.
ஆமாம், இதில் ரெண்டு டைப்ஸ் இருக்குது. ஃபுல் இலாஸ்டிக் இருக்குது, ஆஃப் இலாஸ்டிக் இருக்குது. இந்த இருக்குது பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாம்பே ஐட்டம். உங்களுக்கு கை பஃப் கை வச்சு வந்துடும். கிப்பில் எலாஸ்டிக் வந்துடும். அப்புறம் ஷோல்டரில் எலாஸ்டிக் வரும் உங்களுக்கு. கீழே வந்து லேஸ் வச்சு வந்துருக்கும். இது ஃப்ராக் மாடல் தான் உங்களுக்கு. இதுலேயும் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 5 கலர்ஸ் வந்துடும். 5மே 5 டிசைன்ஸ் இருக்கும்.
ஸோ அதுவும் ரேஞ்ச் அதுதானா? 240 தான்.
அது 220. ப்ளவுஸ் பார்க்க போகிறோம். இது ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஃபுல் வாயில் வந்து 38 ரூபாலேருந்து கொடுத்துட்ருக்கோம். 1 மீட்டர் கட்டு 25 பீஸ் 25 கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. 38 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் நம்மகிட்ட.
ஓகே.
அதுபோக நம்மகிட்ட வந்து 10 பீஸ் பேக்கிங்லேயே இருக்குது உங்களுக்கு. இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இது வந்து பட்டு மீனாட்சி. இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 62 ரூபா வரும் உங்களுக்கு.
ஓகே.
இதில் வந்து சார்ட் பார்த்தீங்கன்னா 100 கலர்ஸ் நம்மகிட்ட இருக்கும். 10 பீஸ் பேக்கிங்காக வரும் உங்களுக்கு. இதில் எத்தனை பீஸ் பேக்கிங் பவுச்சாக தான் எடுக்கணும்.
ஸோ பவுச்சாக தான் எடுக்கணும்.
எத்தனை கட்டு வேணாலும் எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் 2 கட்டு எடுத்துக்கலாம், 3 கட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் பார்க்க போகிறோம். இது ஃபுல் வாயிலில் ஃபஸ்ட் குவாலிட்டி. இது நல்லாயிருக்கும். இதுலேயும் கலர் பார்த்தீங்கன்னா 100 கலர் வரும். ஒரு பவுச்சுக்கு வந்து 50 + 50. நீங்கள் இதில் 25 பீஸ் கூட எடுத்துக்கலாம் உங்களுக்கு. ஆமாம், 50 இருக்குது.
இதில் 50 இருக்கு, ஆனால் 20.
25 பீஸ்னால் 20. நம்ம மினிமம் ப்ளவுஸ் வந்து 25 பீஸ் வரும். 25 பீஸாக எடுத்துக்கலாம். 10 பீஸ் வந்துச்சுன்னா 10 பீஸ், 15 பீஸ் வந்தால் 15 பீஸ் பவுச் வரும் உங்களுக்கு.
ஓகே.
அடுத்து பார்க்க போனால் ஜக்கார்டு ஐட்டம் பார்க்க போகிறோம். இப்போ அதிகமாக ட்ரெண்டிங்காக காப்பர் ஜக்கார்டு அந்த ஐட்டம் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. 25 டிசைன்ஸ் வந்துடும் உங்களுக்கு. இந்த 25 25 டிசைன்ஸ் வரும். இக்கட் டிசைன் எல்லாமே கலந்து வரும். இப்போ வர சாரிக்கு பட்டு சாரிக்கு பூரா அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே.
இது காப்பர் ப்ளவுஸ் வந்து நம்மகிட்ட 68 ரூபாலேருந்து இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டு அக்கோபா நம்மகிட்ட புதுசாக வந்திருக்கு. காட்டன்லேயே எம்ப்ராய்டு போட்டு வந்து வந்துடும். ஃபுல் எம்ப்ராய்டு போட்டு வந்துடும் உங்களுக்கு இது.
Okay. Okay.
அடுத்து ஃபேன்சி ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஜம்பிக்கு ஒர்க்கில் ஃபேன்சி ப்ளவுஸ் வந்துக்கிட்டு இருக்குது. ஜாஸ்மினில் வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஃபுல் ஒர்க்கில் வந்துடும்.
ஓகே.
ஆமாம், இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 140 ரூபா. ஃபேன்சி ப்ளவுஸ் 155 ரூபா அந்த மாதிரி வரும் உங்களுக்கு. அடுத்து ஜக்கார்ட் ப்ளவுஸ்லேயே பார்த்தீங்கன்னா 10 பீஸ் பேக்கிங் நம்மகிட்ட இருக்குது. 10 பீஸ் பேக்கிங் இருக்குது நம்மகிட்ட. இப்போ பூரா லேட்டஸ்ட் டிசைன்ஸ் தான் வரும். ப்ளைன்னா ப்ளைன் இருக்குது, பிரிண்ட்னா பிரிண்ட் வரும் உங்களுக்கு. அடுத்து ஜாஸ்மின் ப்ளவுஸு 25 பீஸ் வரும் 1 மீட்ரு. இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 32 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் வரும் நம்மகிட்ட. இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே வாங்க முடியாது. 32 ரூபா ஜாஸ்மின் ப்ளவுஸ் எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. நம்ம KM சாரீஸில் கொடுத்துட்ருக்கோம். இல்லை காட்டன் ப்ளவுஸ் பார்க்க போகிறோம். பியூர் காட்டன் ப்ளவுஸ் பார்க்க போகிறோம். இதில் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 65 ரூபாலேருந்து இருக்குது. இது கட்டுக்கு 25 பீஸ் வரும். 25 25 டிசைன்ஸ் வந்துடும் உங்களுக்கு. இது 65 ரூபா, 75 ரூபா, 85 ரூபா இந்த மாதிரி குவாலிட்டி வருஷப்படி நம்ம வச்சுருக்கோம். நீங்கள் அதான் பார்த்துட்ருக்கீங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது காட்டன் ப்ரோஸ்லேயே வெரைட்டிஸ் கூட குவாலிட்டி வைஸ் வரும் உங்களுக்கு. மொதல் பார்த்தா வந்து 65 ரூபா, இது 75 ரூபா உங்களுக்கு. இது ஒரு டைப் ஆஃப் காட்டன் வரும் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 85 ரூபாய்க்கு ஒரு காட்டன் இருக்கும். டீச்சர்ஸ் காட்டன் இதுக்கு பேர். லைனிங்கே கொடுக்க தேவையில்லை உங்களுக்கு, அப்படியே ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். இது கட்டுக்கு 25 பீஸ் வரும் உங்களுக்கு. இன்னும் ஏகப்பட்ட டிசைன்ஸ் நம்ம கேம் சாரீஸில் இருக்குது ப்ளவுஸ் செக்ஷனில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க்லேயே வந்து சிங்கிள் கலர் பேட்டர்ன் இருக்குது நம்மகிட்ட. கோல்டு கலர் இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. ஃபேன்சி ப்ளவுஸில் சிங்கிள் கலராகவும் எடுத்துக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச கலரில் எடுத்துக்கலாம். ஆனால் சிங்கிள் பீஸ் வராது, ஒரு 5-5 பீஸ் வரும் கலருக்கு.
எல்லா கலருமே
எல்லா கலருமே இருக்கும் உங்களுக்கு. ஒரு பவுச்சுக்கு 12 பீஸ் 12 பீஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்கர்ட் பார்க்க போகிறோம். இன்ஸ்கர்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கேம்ஸில் 60 ரூபாயிலேருந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஏழு பாட்டு
ம்.
20 25 கலர் இருக்கும். 60 ரூபாய்க்கு எங்கேயுமே கொடுக்க முடியாது. ஓவர்லாக் போட்டு எல்லாமே வரும். ஓவர்லாக்கு 95 சென்டிமீட்டர் வரும் உங்களுக்கு. 60 ரூபாயிலேருந்து இருக்குது நம்மகிட்ட ஸ்டார்டிங். இதில் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸ் பார்த்தீங்கன்னா 6 பாட்டு, 7 பாட்டு, 8 பாட்டு, 10 பாட்டு இந்த மாதிரி 4 சைஸில் நம்மகிட்ட இருக்குது. எம்ப்ராய்டில் இது சாதா உங்களுக்கு 25 பீஸ் இருக்கும்.
இல்லை, ஒரு கட்டில் எவ்வளோ இருக்கும்? ஓகே, இப்போ மினிமம்
25 பீஸ் இருக்கும் மினிமம். அந்த ஒரு கட்டு வரும் 25 எடுக்கிற மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாப்ளினில் கொடுத்துட்ருக்கோம் நம்ம. 115 ரூபா, 120 ரூபா இந்த மாதிரி ஃபுல் ஓவர்லாக்கில் பாப்ளின் கொடுத்துட்ருக்கோம். உமேடு கொடுத்துட்ருக்கோம் நம்ம. இதுவும் பார்த்தீங்கன்னா 25 பீஸ் வரும் கலருக்கு. 25 பீஸுமே எடுக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. எம்ப்ராய்டு இன்ஸ்கர்ட்டில் வந்து எம்ப்ராய்டு வரும் உங்களுக்கு.
Embroidery border.
ஆமாம், எம்ப்ராய்டு பாவாடை 120 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். எம்ப்ராய்டு பாவாடை 7 பாட்டு 8 பாட்டு இந்த மாதிரி. 7 பாட்டு வந்து 120 ரூபா, 8 பாட்டு வந்து 130 ரூபா. 120 ரூபாய்க்கு ஃபுல் எம்ப்ராய்டு போட்டு நம்ம கேம் சைஸில் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் அதான் பார்த்துட்ருக்கீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஃபுல் எம்ப்ராய்டு மேட்சிங் எம்ப்ராய்டு வந்துடும் உங்களுக்கு.
ஓகே.
நீங்கள் அதான் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இன்னும் லைனிங் ஐட்டம் பார்க்க போகிறோம். மைமாவில் வந்து பார்த்தீங்கன்னா 80 பாயிண்ட் வந்து 18 ரூபா, 1 மீட்டர் வந்து 22 ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். 100 கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு. ஏ சார்ட் பி சார்ட் இந்த மாதிரி 100 கலர்ஸ் இருக்குது. நீங்கள் அதான் பார்த்துட்ருக்கீங்க.
ம். ஓகே.
ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வந்து 80 பாயிண்ட்டு 1 மீட்ரு 2 மீட்ரு கூட நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. 2 மீட்ரு பார்த்தீங்கன்னா 45 ரூபா வரும் உங்களுக்கு. அது போக பார்த்தீங்கன்னா ஃபுல் பீஸும் நம்மகிட்ட இருக்குது மைமாவில். இது 22 ரூபா தான் உங்களுக்கு.
இப்போ இதில் எத்தனை மீட்டர்?
50 கலர் இருக்கும் நம்மகிட்ட. மீட்ரு வந்து பார்த்தீங்கன்னா 20 மீட்டர் 24 மீட்டர் ரெண்டு சைஸில் இருக்கும். ஆமாம், 40 கலர் 50 கலர் மெயின் கலர் வரும் உங்களுக்கு. எத்தனை பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம் அதில் ரோலில். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு கம்மியான ரகம் தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ நேராக வந்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் பார்க்கலாம். ஸோ நேராக வர முடியாதவங்க கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புவாங்க, நீங்கள் ஆன்லைனில் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you.